ஹலோ, ஒரு சடனாக ஒரு மெசேஜ். ஸோ சில பேர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கார்டே நான் எடுத்து செக் பண்ணும்போது இது உண்மைதானா கரெக்டானு செக் பண்ணும்போது இந்த கார்ட். ஸோ நான் செக் பண்ணும்போது பார்க்குறவங்கள சில பேர் வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், நீங்கள் என்ன மாதிரியான ஒரு பாத் நீங்கள் சூஸ் பண்ணீங்க, என்ன பாத் நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க, உங்களுக்கான டெஸ்டினி என்னவா இருக்குது, சக்ஸஸ் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது, உங்களுக்கான அந்த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் கிடைக்க போகுது, எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் நீங்கள் கொஞ்சம் ரொம்பவே வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்கிறீங்க. சில நேரத்தில் உங்களுக்கான பாத் தெரியும், இருந்தாலும் ரொம்பவே கன்ஃபியூஸ்டாக இருக்கிறீங்க. ரொம்ப மைண்டுக்குள்ளே நிறைய விஷயங்களை வந்துட்டு ரொம்ப யோசிக்கிறீங்க, அதிகமாக யோசிக்கிறீங்க. இதனாலேயே நீங்களே உங்களுக்கு பெயின், சில விஷயங்கள் வந்துட்டு சில பாஸ்ட் நடந்த சில விஷயங்களை வந்துட்டு ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகிறீங்க பாஸ்டில் நடந்த விஷயங்களை வச்சு. உங்களுக்கான மேனிஃபெஸ்டேஷன்ஸ், நீங்கள் எதுக்காக நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் போராடினீங்களோ அந்த லைஃப் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கு, கிடைக்கும் போது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சக்ஸஸ். நீங்கள் எதுக்காக இவ்வளோ வருஷமாக நீங்கள் வெயிட் பண்ணீங்களோ, ப்ரேயர்ஸ் பண்ணீங்களோ, அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு இப்போதைக்கு. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் இப்போது சில பேர் வந்துட்டு உங்கள் மைண்டுக்குள்ளே நிறைய விஷயங்களை வந்துட்டு கன்ஃபியூஸ் நீங்களே பண்ணிவிட்டு ஒரு பயம்னு கூட சொல்லலாம். சில நேரத்தில் அந்த மாதிரியான பயம், பாஸ்ட் நினச்சி பயம், பாஸ்டில் நடந்த விஷயங்களை நினச்சி, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் யோசிக்கிறது, அதிகமாக யோசனை தான் இருக்குது. சில பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகுறீங்க, அந்த விஷயத்தை யோசித்து ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகுறீங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான ரிசல்ட் லைஃப்பில் வந்துட்டு கடவுள் கொடுக்க போகிறாங்கன்றது தெரிஞ்சும் நீங்கள் சில நேரத்தில் இந்த மாதிரியான சில விஷயங்களை பண்ணிகிட்ருக்கிறீங்க. மைண்டை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண விடாதீங்க. உங்களுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு தேவை மைண்ட் ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் எடுத்துகிட்டு வராதிங்க. உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் உங்களை நீங்களே வந்துட்டு டார்ச்சர் பண்ணிக்கிற மாதிரி நீங்களே சில விஷயங்கள் கன்ஃபியூஸ் ஆகுறதும் பயப்படுறதும் சில விஷயங்களை நினச்சி எல்லா விஷயத்திலும் கையில் எடுத்துட்டீங்க. நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்கள் கைக்குள்ளே இருக்கணும், நீங்கள் ஒரு கண்ட்ரோல் பண்ணணும், உங்ககிட்ட சில விஷயங்கள் நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும், லைஃப்பில் நீங்கள் மூவ் ஆன் ஆகணும்னு நினச்சிங்களா அந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க. நீங்கள் இப்போதைக்கு உங்களுக்கு தேவை மைண்ட் ரிலாக்ஸ். சில பேர் வெளியில் போகணுன்னா எங்கன்னா வெளியில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிட்டு வாங்க. வெக்கேஷன்ஸ் பிளான் பண்ணுங்கள். லாங் கொஞ்சம் போகிற மாதிரி இருந்தாலும், இல்லை பக்கத்துலேயே எதனா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்க மாதிரி இடம் எதனா இருந்ததுன்னா அங்கே போயிட்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது கொஞ்சம் உங்களுக்கும் மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து ஒரு நெகட்டிவிட்டி நீங்களே க்ரியேட் பண்ணுறதுலேருந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் நீங்களே எடுத்துக்கிறீங்க. அந்த விஷயங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர் ஆஃப் வான்ஸ், கண்டிப்பாக வெற்றின்றது உங்களுக்கு இருக்குது, சக்ஸஸ்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் சில விஷயங்கள் வந்துட்டு நீங்களாக தான் க்ரியேட் பண்ணி எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்களாக இது பண்ணிக்கிறீங்க. ஒரு ரொம்பவே ஒரு ஸ்டேபிளாக இருக்கிறீங்க. நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே ஸ்டேபிளாக இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஸ்டேபிளான சில ஃபினான்ஷியல் இஷ்யூஸ், உங்களுக்கான அந்த ஒரு சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது. இருந்தாலும் சில நேரத்தில் நீங்களாக தான் ஏதோ ஒரு சில விஷயங்களை வந்துட்டு க்ரியேட் பண்ணிகிட்ருக்கீங்க. நான் கொஞ்ச நாளாகவே சொல்லிகிட்ருக்கேன், சில பேர் வந்துட்டு தேவையில்லாமல் நீங்களாக தான் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு எல்லாமே வந்துட்டு க்ரியேட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னுட்டு. இந்த எனர்ஜி திரும்ப திரும்ப வருது. இப்போதைக்கு நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ, என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ, 0414 கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் லீவு கொடுத்துட்டு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரியான சில விஷயங்களை பண்ணுங்கள். வெக்கேஷன் தேவைன்னா வெக்கேஷன்ஸ் போயிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணால் நீங்கள் ரிலாக்ஸ் ஃபீல் பண்ணுவீங்க, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது நல்லது. ஓகே, இதுதான் உங்களுக்கு இன்றைக்கி வந்த எனர்ஜி. சொல்லணும்னு சொல்லி வந்தது நான் கம்மி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம். நீங்கள் இதே ஒரு ஒரு ரொம்பவே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாரமான சில விஷயங்களை நீங்களே க்ரியேட் பண்ணி மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்களே யோசிச்சு யோசிச்சு நீங்களே ஒரு உங்களை நீங்களே ஹர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அதை ஸ்டாப் பண்ணுங்க. நடந்து முடிஞ்ச விஷயங்கள் நடந்துருச்சு, இனி வர்றது எல்லாமே நல்லதாக நடந்துட்டுருக்கு. இப்போ நடந்துட்டுருக்கிறது, கிடைக்க போகிறது ஃப்யூச்சரில், அந்த விஷயங்களை மட்டுமே யோசிங்க. பாஸ்டில் நடந்த விஷயங்கள்லாம் எதுவுமே யோசிக்காதீங்க. நீங்கள் கண்டிப்பாக நிறைய ஒரு விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாஸ்டில் நடந்திருக்கும். அதெல்லாம் ஒரு ட்ரீம் மாதிரி நினச்சி எல்லாத்தையும் மறந்துட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். லைஃப்பில் இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. சக்ஸஸ்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. நிறைய சக்ஸஸ், உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் எல்லாமே. இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து உங்களோட டைம், எனர்ஜிலாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. Okay, take care, God bless.